Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை சங்கீதம் 62வது அதிகாரம் 5வது வசனமும் 6வது வசனமும் சொல்லுகிறது பாருங்க. என் ஆத்துமாவே தேவனையே நோக்கி அமர்ந்திரு, நான் நம்புகிறது அவராலே வரும். ஆமென். நல்ல எப்படிப்பட்ட நல்ல ஒரு வார்த்தை பார்த்தீங்களா? என் ஆத்துமாவே யாரை நோக்கி அமர்ந்திருக்கணுமாங்க? இயேசுவை நோக்கி அமர்ந்திரு. அப்ப நீங்க நம்புகிறது இயேசுவால வரும். அல்லேலூயா. நீங்க என்ன நம்பிக்கையா ஆண்டவரே செய்வார், இயேசு செய்வார் நம்பிக்கையா இருக்கிறீங்களா? ஆத்துமா தேவனை நோக்கி அமர்ந்திருங்க, இயேசுவை நோக்கி அமர்ந்திருங்க. கர்த்தர் உங்களுடைய காரியம் எல்லாவற்றிலும் நீங்க நம்புகிற காரியத்தை அவராலே தேவனாலே வர செய்வார். அது மட்டுமல்ல, 6வது வசனம் சொல்லுவார், அவரே என் கன்மலையும் என் இரட்சிப்பும் என் உயர்ந்த அடைக்கலமுமானவர், நான் அசைக்கப்படுவதில்லை. அல்லேலூயா. நல்லா பார்த்தீங்களா? அவரே இயேசுவே நம்முடைய கண்மலைங்க, ரட்சிப்பு. அவர் தான் நம்மளை ரட்சித்தவர். அல்ல ஒருவேளை நம்மளை இன்னொருத்தர் கூப்பிட்டுருக்கலாம் சபைக்கு, வாங்க ஆலயத்துக்கு வாங்க, இந்த கூட்டம் நடக்குது இங்கே வாங்க அப்படியெல்லாம் கூப்பிட்டுருக்கலாம். ஆனால் ரட்சிப்பு கர்த்தருடையது. அல்லேலூயா. அப்ப அவரே என் கண்மலையும் என் ரட்சிப்பும் என் உயர்ந்த அடைக்கலமுமானவர், நான் அசைக்கப்படுவதில்லை. அல்லேலூயா. அசைக்கப்படாதபடி உங்களை நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. இப்ப உங்களுக்கு அடைக்கலமானவராய் இருக்கிறார். அவர் தான் அடைக்கலம். அல்லேலூயா. அப்ப இந்த வசனத்தின் பிரகாரம் என் ஆத்துமாவே தேவனை நோக்கி அமர்ந்திரு. அப்ப அவரை நோக்கி அமர்ந்திருக்க பழகிக்கொள்ளுங்க. இயேசுவை நோக்கி அமர்ந்திருக்க பழகிக்கொள்ளுங்க. எந்த ஒரு சூழ்நிலை, ஒரு சின்ன ஒரு காரியத்திற்கு இருக்க மனுஷரிடத்துல ஓட பழகி கொள்ளாதீங்க. தேவனுடைய சமூகத்துல உட்கார்ந்து பழகி கொள்ளுங்க. ஆண்டவரோடு பேச பழகி கொள்ளுங்க. ஆண்டவரே எனக்கு இது தேவைப்பா, இந்த நெருக்கம், இந்த காரியம், எல்லா சூழ்நிலையிலும் நான் நம்புகிறது உம்மால தான் வரும். இப்போ உம்மை நோக்கி பார்க்கிறப்பான்னு விசுவாசத்தோடு கேளுங்க. விசுவாசத்தில் பாருங்க, விசுவாசித்தவளே பாக்கியவதி. அல்லேலூயா. அப்ப விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம். விசுவாசத்தோடு கேளுங்க. கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையிலே செழிப்பை கட்டளையிடுவாராக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தகப்பனே உம்மை துதிக்கிறோம் சோத்திரம் கர்த்தாவே. சர்வ வல்லமையுள்ள தெய்வமே உம்மை துதிக்கிறோம் சோத்திரையா. நேற்றும் இன்று மாறாத எங்களுடைய நல்ல தகப்பனுடைய பரிசுத்த கரத்துல ஒரு விசையாய் தாழ்த்தி உங்களுடைய பொறுப்பாத்துல தருகிற தேவன் பொறுப்படுங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.